எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் tamil games channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிடிஏ சாண்ட்ரஸில் எப்படி அயன்மேன் மோட் இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பற்றி பார்ப்போம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு கேம் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சிஎல்இஓ செல்லோ அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது இன்ஸ்டால் பண்ணால் தான் நம்ம எதை எந்த மோடாக இருந்தாலும் இன்ஸ்டால் பண்ண முடியும் ஜிடிஏ சாண்ட்ரஸ் கேமில். இன்ஸ்டால் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இன்ஸ்டால் ஆகுது. இதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சிஎல்இஓ த்ரீ அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆயிடுச்சு. அயன்மேன் மோட் பேக் கொடுத்துருக்கேன், அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு எங்கே கேம் ஃபோல்டர் எங்கே இருக்கோ அந்த கேம் ஃபோல்டர் செலக்ட் பண்ணி இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும் இன்ஸ்டால் ஆகிறதுக்கு. இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சோடனே மறுபடியும் இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. ஓகே கொடுத்துட்டு எப்பயும் போல் போய் கேமை ஓப்பன் பண்ணுறோம். கேம் ஓப்பன் கொடுக்குறோம். கேம் ஓப்பன் ஆகுது. இந்த அயன்மேன் மோட்டுக்கு என்ன கீவேர்டுனா ஐஆர்ஓஎன்எம்ஏஎன், அதாவது அயன்மேன் தான் இதுக்கான சீட். அதாவது உள்ளே போயிட்டு ஏதோ ஒரு லோடை ஓப்பன் பண்ணி விட்றேன். லோடு ஓப்பன் ஆகுது.
அதாவது இந்த அயன்மேன் மோடை எனேபிள் பண்ணணுன்னா அயன்மேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு டைப் பண்ணணும். இப்போ பாருங்கள், அயன்மேன் ஐஆர்ஓஎன்எம்ஏஎன் கொடுத்தா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் மூணு குரூப் இருக்கும். அதாவது ஆர்மர் குரூப்பு, அயன்மேனோட எல்லா ஆர்மரும் இதில் இருக்கும். ஒவ்வொரு குரூப்லேயும் ஒவ்வொரு பா செட் ஆஃப் ஆர்மர் இருக்கும். ஹெச்யூடி நம்ம டிஸ்பிளே எப்படி வரணும் அப்படிங்கிறது அது மூணு டைப் இருக்குது. அதில் நம்ம எது வேணாலும் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு நம்ம விளையாடலாம் எப்பயும் போல். இதில் அயன்மேன் எப்படி ஷூட் பண்ணுவார், எப்படி ஃப்ளை பண்ணுவார், எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குது. எப்பயும் போல் நம்ம நார்மலாக விளையாடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், tamil கேம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.